உங்களோட வீடு எதில் இருந்தது?
உங்களோட வீடு இது. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அப்படியே சோறு அப்படியே உடச்சி விழுந்துருச்சு. அது அப்படியே எங்கிட்டு நேராக அப்படி சவத்தில் அப்படியே அடித்து நேராக அப்படியே வந்துச்சு.
ம்
வந்து நாங்கள் டக்குன்னு இப்படி மேலே எடுத்து அங்கே அங்கிட்டு இப்படி ஒதுக்கிட்டு அந்த கல் போனாக்கி நாங்கள் மூணு பேர்த்தையும் இந்த கல்லில் ஏற்றி அப்படியே அங்கிட்டால இறக்கி அப்படியே ஒரு நானா ஒருத்தர் இருந்தார், அப்பம்மாவையும் காப்பாற்றி எடுத்து வந்து சர்ச்சில் வச்சுருந்தாரு.
ம் அந்த தெரியுதுல்ல, அந்த கருப்பு கலர் பாக்ஸ் ஒன்று இருக்குல்ல, அந்த பாக்ஸு கிட்டனா இருந்தவனா
இந்த கருப்பு கலர் பாக்ஸ் ஒன்று. நான் கொஞ்சம் இப்படி இப்படி கால் தலை கீழே கால் கையும் மேலே.
பாருங்க. இதால் வந்து இதால் இப்படி உடைச்சிட்டு போனது எப்படி போயிருக்குன்னு பாருங்க. அடுத்த நாள் நீங்கள் வந்து பார்க்க எவ்வளோ எப்படி இருந்தது?
அடுத்த நாள் பார்க்கல பைத்தியம் முடிஞ்சிச்சு எங்களுக்கு. நான் மையம் போய்க்கல, எல்லாத்தையும் மையம் போய்க்கல சரியாக ஏழு மணி தான் இந்த டைம். அந்த லயம் போன டைம் தான் எல்லாத்தையும் புதைச்சோம். கிடக்கிற பலகைகளை தேடி அதுக்குள்ளே அடித்து தான் பெட்டி சின்ன பெட்டின்னு அடித்து அதை புதைச்சோம்.
ம்
இன்னொரு வயசு தாத்தாவை அவரையும் அந்த மாதிரி பெட்டி ஒன்று அடித்து தான் புதைச்சோம். நாங்களே பெட்டி அடித்து நாங்களே தான் புதைச்சோம்.
இது அந்த சிங்களக்கா டவுடு. அது சிங்களக்கா கூட காய்ச்சிக்கிருந்தீங்க அவங்க டவுடுங்க.
இதில் இருந்ததா?
ம்,
உங்களோட வீடு இதில் இருந்தது?
இது நம்ம டவுடு, அது ஆச்சி ரோடு.
ஆ ஆ
நான் அந்த அங்கிட்டு தாத்தா ரோட்டில் தான் இருந்தேன்.
ஆ பக்கத்து வீட்டில் இருந்தது நீங்கள்?
ம்,
ஆ அதுலேருந்து என்ன அடிச்சுட்டு போனீங்க? அடிபட்டு போனீங்க தண்ணியில்?
நாங்கள் ஜாப் பண்ணிட்டு இருக்க போக்கில்
ம்
இது ஜாப் பண்ணியிருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் மண் வாசம் வச்சுச்சு.
ம்
அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அப்படியே சோறு அப்படியே உடச்சி விழுந்துருச்சு.
உடஞ்சி விழுந்துச்சா? நீங்கள் பார்த்தீங்களா அது?
ம்,
அப்புறம் என்ன செஞ்சது உங்களை?
அப்படியே த தண்ணி அடிச்சுட்டு போய்ட்டு அந்த அங்கே செவுத்துல அப்படியே முட்டிடுச்சு.
முட்டி நின்றீங்க. நீ
ம், அங்கனே கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா அப்படியே நின்றுச்சு. அவ டக்குன்னு தண்ணி வந்து அப்படியே அடித்து அப்படியே பண்ணி இழுத்துட்டு போயிடுச்சு. இழுத்துட்டு போயிடுச்சு.
எத்தனை வயசு உங்கள்ட்ட?
பன்னெண்டு
பன்னெண்டு வயசு. தம்பியெல்லாம் வந்து வீடியோவில் காட்ட இல்லாது, சின்ன பிள்ளைல உங்களுக்கு தெரியும், ரூல்ஸ் இருக்குது. ஆனால் இப்போ இந்த நான் கேள்வி கேட்குற அந்த பதில் சொல்கிற தம்பி வந்து அவரும் தண்ணியில் அடிச்சிட்டு போனவர். தண்ணியில் அடிச்சிட்டு போய் அதுலேருந்து அந்த அண்ணாக்கள் வந்து காப்பாற்றி எடுத்துருக்காங்க ஆளை. நிறம் அவங்க இல்லைன்னு சொல்லி சொன்னால் இவரும் உயிரோடு இருந்திருக்க மாட்டார். அதான் உண்மையான நிலைமை. ஸோ இந்த அப்போ நம்ம நிற்கிறது வந்து இவரோட வீடு தான். வீட்டில் பின் சுவர் மட்டும் தான் இருக்குது. அதில் காட்டு இந்த இது வந்து கட்டியிருக்காங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெள்ளைக்காரர்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. கவர்மெண்டால் அனுப்பப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
யா, ஆனா அதுல அரபு தான் யூஸ் பண்ணிருக்கு பிரதர்.
தெரியும்.
பாத்தியா?
அபுதாபி என்று ஓட்டுருக்குடா.
ஆ ஆ அப்படின்னு சொன்னால் இவங்க ஆ அரபு அரபியர்கள் வந்தவங்க தானே இங்கே வந்து மீட்பு படைக்கு அவங்களா இருக்கலாம்.
அபுதாபி துபாய். ஆ ம் அவங்க அவங்கள தான் இருக்கணும். ஸோ இந்த வீட்டில் இந்த சுவர் மட்டும்தான் இருக்குது. அது எந்த அளவுக்கு தெரியுமான்னு சொல்லி தெரியல. காட்டு.
இங்கே ஆச்சி இங்கே ஆச்சி டவுட்டோட சோறு
உங்களோட ஆச்சியில் விட்டு சுவரா? ஆ
ஆச்சி இங்கே குஸ்னியில் தான் இருந்தா.
இங்கே பக்கமா?
ம். அது எங்கள் பெரியப்பாட வீடு.
இதுல எல்லாம் எங்கடா இருக்கு வீடு?
வீடை காட்டுறான் தம்பி, வீடு இல்ல, இடம் மட்டும்தான் இருக்கு இங்கே. நீ கரண்ட் போஸ்டலாம்
அது எங்கட குஷன் தான்.
இவ்வளோங்களே
இந்த அது எங்கட குஷன் சோஃபா.
குஷன் செட்டா? அந்த கீழே கிடக்குறது மரத்தால் செஞ்சது தம்பி.
பஃபலும் எங்களோடு.
அந்த பாக்ஸா?
ம்
அதெல்லாம் உங்கூட.
ம்.
நீங்கள் எங்கே அடிபட்டு போய் கிடந்த நீங்கள்?
நான் அங்கிட்டில் வீட்டில் தான் இருந்தேன்.
காட்டுங்க. ஆ, அந்த வீட்லையா?
நான் அப்படி ஓடுறதுக்கு இப்படி காலை இப்படி எடுத்து வச்சு டக்குன்னு தண்ணி வந்து அடித்து அப்படியே அங்கே சேர்த்து விட்டுருச்சு.
உங்களை
ம்
அது எப்படி இருக்கு பாருங்க. கொஞ்சம் தூங்கி இருந்தா அவங்களோட நிலைமை என்னன்றதை பாருங்க.
ஐயோ கடவுள், அப்படியே புதஞ்சு போயிருப்பாங்கண்ணே.
ம்
டிவி இங்கே பாருங்களேன், அவங்க ஆசை ஆசையாக அவ்வளோ வாங்கியிருப்பாங்கண்ணே சேர்த்து.
இதுவும் கூட அப்படியே ஓடிக்கிட்டு
ஒன்று ஓ மணிக்கூட வேலை செய்யுது.
ஆ டைம் இருக்கு.
ம் ம். எப்படி தண்ணி அடிச்சுட்டு இழுத்துட்டு ஓடிக்கொண்டே இருந்தது அப்படியே.
ம் அங்கே போயிட்டு நின்றுச்சு.
ஆ
இப்போ மற்ற தண்ணியெலாம் அப்படி அங்கிட்டு போயிடுச்சு. இப்போ அங்கே நின்றோனைக்கு இங்கிட்டு இங்கன்னா ஒரு ஆச்சி ஒரு அக்கா ஒரு தங்கச்சி இருந்தாங்க.
நல்லா கால். ம்
இங்கே எங்களோட இந்த ஒரு தாத்தா வீட்டில் உள்ளவங்க தான். அவங்களையும் அப்படியே ஒரு பெரிய கல் ஒன்று வந்துச்சு.
ம்
அது அப்படியே இங்கிட்டு நேராக அப்படி சவத்தில் இப்படியே அடித்து நேராக அப்படியே வந்துச்சு.
ம்
வந்து நான் அவங்கள டக்குன்னு இப்படி மேலே எடுத்து அங்கே அங்கிட்டு இப்படி ஒதுக்கிட்டு அந்த கல் போனாக்கி அவங்க மூணு பேர்த்தையும் இந்த கல்லில் ஏற்றி அப்படியே அங்கிட்டால இறக்கி அப்படியே ஒரு நானா ஒருத்தர் இருந்தார்.
ம்
அவர் எங்களோட ஆச்சை எங்களோட பெரியப்பாட தம்பியை மகன் அவரையும் எங்கள் அப்பம்மாவையும் காப்பாற்றி எடுத்து வந்து சர்ச்சில் வச்சுருந்தாரு.
ம் ம் ம்.
இப்போ கல் ஒன்று எடுத்து சர்ச்சிலோட கதவை உடச்சி சர்ச்சிலுக்கு எல்லாத்தையும் உள்ளுக்கு போட்டு அப்போ கதவை மூடிட்டு வெளியே வந்து பார்த்தோம், யார் சரி இருக்காங்களான்னு கூப்பிட்டு பார்த்தோம். யாருமே சத்தமே இருக்கலை. இப்போ இங்கிட்டு மூடிட்டு உள்ளே போயிட்டு அங்கிட்டு அந்த அவங்களுக்கு சத்தம் வச்சோம். இங்கிட்டு வர இயல்பாடு அவசரம் யாருக்கே வர இயலாது. வர இப்போ அங்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ க ரபு எங்கள்கிட்ட தாத்தாவும் எங்களோட பாபாவும் அங்கேருந்து இங்கே வந்தாங்க. இங்கே வந்து உடுப்பு அது டீ அதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு அவங்க அப்படியே திரும்பக்கம் அங்கிட்டே போயிட்டாங்க.
எத்தனை மணிக்கு நடந்தது சரியா?
ஏழு மணி.
நைட்டு ஏழு மணி இருக்கு.
ம்.
அந்த தெரியுதுல்ல அந்த கருப்பு கலர் பாக்ஸ் ஒன்று இருக்குல்ல, அந்த பாக்ஸு கிட்டனா இருந்தவனா?
இந்த கருப்பு கலர் பாக்ஸ் ஒன்று இருக்கு. நான் கொஞ்சம் இப்படி இப்படி கால் தலை கீழே கால் கையும் மேலே இப்படி.
அப்பா பிறண்டு மாதிரி.
ம்.
திருப்பி சொல்லு.
ஆமாம்.
அந்த கல் வந்து என் கையில் பட்டுச்சு.
ம் ஆமாம்.
அதுக்கு அங்கிட்டு ஒரு கல் இருக்கு, அது வந்து என் காலில் பட்டுருச்சு.
அப்புறம் அதால் மேலே அழும்பிட்டு ஓடினேன் அதால்.
ம். இங்கே இருந்து இப்படி பெரிய கல் வந்ததை நான் கண்டேன். எந்திரிக்க போனால் டக்குன்னு வந்துருச்சு.
ஆ நீ பார்த்துட்டா, முன்னாடியே பார்த்துட்டா, ஆனா வந்துட்டு என்ன வேகமா.
ம்.
அந்த
அப்ப நீ போகும்போது உனக்கு பக்கத்துல இருந்து
வந்து இதில் ஏறி இங்கிட்டு இந்த அதில் கால் வச்சு அதில் ஏறி அங்கே போயிட்டேன்.
அங்க சர்ச்சுக்கிட்ட
போயிட்டு அங்கே அங்கே வச்சு தான் எடுத்தேன்.
பெரிய கல் இதில் அப்படியே வலிக்கிட்டு அப்படியே போயிடுச்சு மணியை.
அப்போ கூ
நல்ல காலம் ஜஸ்ட் மிஸ் தானே.
அப்பா எப்படி உண்மையில அவன் உயிர் தப்புன்னதை பாத்தியாடா, எப்படி எக்ஸ்பிளைன் பண்றான்னு.
ஸோ இப்படியான இடங்களுக்கு வந்து
இந்த நான் இதில் வரக்குள்ளே தான் இந்த கல்லெல்லாம் வந்துச்சு.
இந்த கல்லெல்லாம் நீ வரக்குள்ளையா?
நான் அங்கிட்டு இருந்து இங்கிட்டு இதில் வரக்குள்ளே
அவன் வரும்போது இந்த பெரிய கல் வந்து
ம் ஓ my God,
இப்போ உனக்கு முன்னுக்கு சைட்ல இருந்தவங்க எல்லாம் என்ன சொல்லி கத்துனாங்க அப்ப அந்த டைம்?
காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துனாங்க.
அது தவிர வேற எந்த வார்த்தைகளுமே வந்துருக்காது.
இதான் தம்பி இருந்த இடமாம். இதில் இருந்து அடிச்சிட்டு தான் ஒரு மாதிரி
நான் எல்லாத்தையும் காப்பாற்றிக்கிட்டு எடுத்துட்டு அங்கிட்டு யாரோ சத்தம் கேட்குற மாதிரி இருந்துச்சு. அங்கிட்டு போனால் அப்படியே நான் இப்படி உள்ளுக்கு போனேக்கு இதை வச்சுக்கும் இப்படி போயிடுச்சு, உள்ளுக்கு இறங்கி.
பாரு, இந்த பெருசு அடிச்சிட்டு போயிருக்கேன் பாருங்க. இதால் வந்த இதால் இப்படி உடைச்சிட்டு போனது எப்படி போயிருக்குன்னு பாருங்க. இந்த வழியால் நிறைய பேர் அப்படியே அடிபட்டு போயிருக்காங்க. நிறைய உடல்கள் வந்து நிறைய உயிர்கள் இதால் தான் அடித்து போயிருக்கு. அதில் இந்த மிஞ்சிய எச்சங்கள் தான் இது. இப்போ நாங்கள் கதைக்கிற ஒரு ஆள், ஒரு தம்பியோட, அந்த தம்பியோட அவனோட வயசு பன்னெண்டு தான். ஸோ ஆனால் வந்து அவனுக்கு நடந்ததை வந்து அவ்வளோ தெளிவாக சொல்கிறான்ன்றதை நீங்கள் வந்து பாருங்க. ஏனெண்டா அவ்வளோவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கான். வந்து அவன் சொல்கிறான், இங்கேருந்து நான் வெளியில் அடிமிட்டு ஒன்று அங்கால என்ன நடந்ததுன்னு சொல்லி. ஏனெண்டா இப்போ நம்மளாச்சும் கொஞ்சம் யோசிப்போம், ஓகே இப்படி ஒரு கல் வருது, இதுக்கு என்ன செய்யலாம், ஒரு மண்ணில் சம்டைம் புதையலாமோன்னு சொல்லி நம்ம வந்து யோசிப்போம். ஒரு பன்னெண்டு வயசு படி நான் கூட விளையாடி தான் தெரிஞ்சுட்டு போனேன் அந்த டைமில். அவனுக்கு இதிலிருந்து தனியாக அடிபட்டிருக்கிறான். ஓ பயம் இல்லாமல் அப்படி எழும்பிட்டு ஓடி அப்படியே மேலே சேர்ச்சில் போய் ஆக்களோட இருந்திருக்கான். இடையில போய்க்குள்ள வந்து அரைவாசி மட்டுக்கு புதஞ்சிருக்கான்.
ஸ்கூல்ல முகாமில் தங்க வைக்கப்பட்ட அதை வந்து பார்த்துட்டு அந்த வயசான ஐயாவும் ஒரு அண்ணாவும் தான் கூப்பிட்டோம், வாங்க அந்த இடத்துல என்ன நடந்துன்னு சொல்லுங்க சொல்லி.
ம்
அவனா தான் ஓடி வந்தான், நானும் வரேன்னு சொல்லி.
ம்
ஏன்னா அவன் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கான், அதை சொல்லணுங்கிறதுக்காக.
ம் நாங்கள் வந்து சின்ன பிள்ளையில வீடியோவில் காட்டுறதோ அண்ட் வந்து வெளியில் காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து ஆனால் இருந்தாலும் அவன் நேரடியாக அனுபவிச்சவன் அந்த விஷயத்தை வந்து அவனை காட்டாமல் அவனோட குரல் மூலம் உங்களுக்கு வந்து சொன்னால் போதும், நீங்கள் அதை புரிஞ்சு கொள்வீங்கன்றதுக்காக வந்து நாங்கள் அதை வந்து காட்டுறோம். இப்போ இதெல்லாம் காட்டி என்ன சொல்கிற, இப்போ இன்னொருத்தவங்களை கஷ்டப்படுத்தணும் ஆனால் இப்படியெல்லாம் நடந்தோன்றும் இல்லை, இப்படியெல்லாம் நடந்திருக்கு. இலங்கையில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இப்படி பாதிப்பு நடந்தது, இத்தனை பேர் இறந்ததுன்னு சொல்லி. ஆனால் அதுக்குள்ளே என்ன விஷயம் நடந்தது, அந்த இடத்த மக்கள் எப்படி இருந்தாங்க, அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். ஆரம்பத்தில் இந்த யுத்தம் எல்லாம் நடக்கக்குள்ளே நம்ம இப்போ வந்து கதையாக தான் கேள்விப்படுறோம். ஸோ அந்த யுத்தத்தில் நாங்கள் இப்படி ஓடினோம், இது சாப்பிட்டோம், கஞ்சி குடித்தோம் சிரட்டையிலன்னு சொல்லி. ஸோ அந்த டைமில் அவங்கள எப்படி இருந்தேன்னு சொல்லி அந்த இடத்துல அனுபவிச்சவங்க தான் தெரியும். அதுலேருந்து தான் நாங்கள் எல்லா இடங்களும் இந்த ட்ராவல் பண்ணி காட்டுறது, எங்கள் மூலம் ஏதாவது ஒரு சின்ன நன்மை நடக்கட்டும்ன்றதுக்காக. ஏன்னு சொல்லி சொன்னால் இது வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் ஆகி கவர்மெண்ட் மூலம் போய் சேரும்னு சொல்லி சொன்னால் இந்த கவர்மெண்ட் எவ்வளோ பெரிய நல்ல கவர்மெண்ட்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வரைக்கும் நிறைய உதவிகள், நிறைய எக்கச்சக்கமான நாங்கள் எந்த இடத்துல போய் கேட்டாலும் சொல்கிறாங்க உங்களுக்கு கவர்மெண்டால் சாப்பாடு கிடைக்கிது, எல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லி. ஆனால் இன்னும் இந்த வீடுகள் தான் இப்போ அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியாது. ஏன்னா இன்னும் பிரச்சனை முழுசாக முடியலை. ஸோ எல்லாம் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக இந்த கவர்மெண்ட் செஞ்சு கொடுக்கும் அதை வந்து. ஸோ இன்னும் அவங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக வந்து சில இடங்களுக்கு நாங்கள் நேரடியாக பயணம் செஞ்சு சேஃபாக, அதாவது என்ன சொல்கிறது, பாதுகாப்பு இல்லாட்டி நாங்கள் போக மாட்டோம், பாதுகாப்பான இடங்களுக்கு பயணம் செஞ்சு நாங்கள் உங்களை அந்த வீடியோவில் வந்து காண்பிக்கிறோம். ஒரு உண்டியல் ஒன்று உடைச்சி எடுத்துருக்காங்கன்னு
உடைச்சி எடுக்கலை பிரதர், உடப்பட்டு போய் இருக்கு.
ம் உடவட்டு இருந்திருக்கா தெரியல.
இங்கே பாரு,
இங்கே வந்தவங்க பார்த்துட்டு இருக்கு. இதில் ஒரு மெட்ரஸ் பண்ணுறது ஓம்டா.
தெரியல. பிளங்கெட்ரா, பெரிய பிளங்கெட்.
நாங்கள் போய் இருக்கிற இடத்த நிறைய இடங்கள்ல வந்து அந்த அவங்களோட பொருட்கள் எல்லாம் இருக்குது. ஓரளவு அந்த பேக்கெல்லாம் வந்து கழுவி நம்மளை திரும்ப எடுக்கலாம். ஆனால் அவங்களும் எடுக்கிறாங்க இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு தேவையில்லை. இப்படி ஒரு இது நடந்தது, இவ்வளோ சம்பாதிச்ச மோடி எல்லாம் செஞ்சோம், ஆனால் இப்படி ஒன்று வந்து அழிச்சிட்டு போனதுக்கப்புறமா வந்து எங்களுக்கு ஒன்றுமே தேவையில்லை, என்னடா வாழ்க்கைன்ற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. பாருங்க, இந்த இடத்துலையும் வந்து இவ்வளோ பொருட்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே அவங்க திரும்ப வரக்கூடாது இந்த இடங்கள் எல்லாம். இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு தான் வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு. இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது, ஒரு மாதமாக போகுது. ஒரு மாதத்துக்கு பிறகு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அப்போ இங்கே பக்கம் இந்த மழை இல்லை, ஓரளவு ஓகே, பிரச்சனை இல்லை. அதனால் சேஃப்.
ஏண்டா அம்மா அந்த இங்கே அந்த யூரி யூரினா அங்கே போயிருந்து அங்கே இவ்வளோ பாதிப்பு.
தாரங்கள் நூறு
ஆனால் அங்கே கூட ஒரு உயிர் இறப்பு இல்லை, தப்பிச்சிருக்காங்க.
உயிரிழப்பு இல்லை.
ஆனால் இங்கே பார்த்தியா, ஷே,
ஆமாம், எத்தனை பேர் வந்துருக்காங்க அங்கே இடியப்பம் வைக்கிற இது
எல்லாம் எல்லாம் ஒட்டு மொத்தம் எல்லா பொருளும் சுனாமியில் அடிச்சுட்டு வந்தோமே அடிச்சு வந்திருக்கேனே.
இதுக்கு இந்த இதுக்குள்ள என்னென்ன இருக்கோ தெரியும். ம் இதெல்லாம் பாருங்க, எந்தெந்த பெரிய பாறைகள்னு சொல்லி இதெல்லாம் மேலுக்கு இருந்து வந்த பாறைகள் தான்.
பா
இப்போ இதுக்கு கீழெல்லாம் வந்து வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு மேலே தான் இந்த பாறைகள் எல்லாம் வந்து இருக்குது. இப்போ வந்து நாங்கள் அந்த மேலுக்கு போகிறோம். இடத்துல வந்து வந்த பாறைகள் வந்து இப்போ இன்னும் வந்து இந்த கிராம மக்களுக்கு வந்து சேஃப் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதே மாதிரி வந்து அடுத்த மலைகள் வரும்னு சொல்லி சொன்னால் திரும்ப ஒரு ஆபத்துன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. போகலாமா?
இது எப்படி தெரியுமா இருக்கு?
இப்படியா? இதான் அந்த தண்ணி வந்த வழி. இப்போ கூட இதால் போக வந்து பயமாக இருக்குது. என்ன பாருங்க, கால் வைக்க வந்து இறங்குது உள்ள. சேஃபாக அதில் போகிறது
ம்
பிரச்சனை இல்லையா? இங்கே வந்து இப்படி வந்திருக்கண்டு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த புதை இது பார்த்தீங்களா? ஓ my God, இறங்கு. ம் செருப்பை கழட்டிட்டு வரட்டா?
ஆவணா.
கழட்டி கீழே வச்சுட்டு வருவானே.
ம்
ஓகே, இதில் இருக்கட்டும் செருப்பு. இங்கே பாருங்க, இறங்கிட்டு செருப்பு. ஓகே, இதால தான் இந்த இப்படி வார மாதிரி தண்ணி வந்து வேகமாக வந்து கொண்டு இருந்திருக்கு. இப்போ பிரச்சனை இல்லை. எவ்வளோ தூரத்துக்கு போகணும்?
இது இந்த அளவு இந்த அளவு தான் தண்ணி வரும்.
ஆ, பலமே இந்த அளவுக்கு தான் தண்ணி வரும்,
இல்லை. ம் மழை பெஞ்சா இதை விட கொஞ்சம் கூடும்.
கொஞ்சம் கூடும், அவ்வளோதான். இதில் வந்து அப்படியே அந்த கானில் இறங்கி போகுது தானே.
ம்
அப்போ இதுலேருந்து பாறையெல்லாம் அப்படியே விட்டுஞ்சிட்டு விட்டுஞ்சிட்டு வந்துருக்கு.
ஆ
உள்ளால வெடிப்பு வந்துருக்கிறேன். அதுக்காக தண்ணி
உள்ளால அந்த தொங்கலை வீட்டு ஒன்றில் இந்த அண்ணா சொன்னார், அவங்க வீட்டுக்குள்ள டைல வெடிச்சிட்டு தண்ணி மேலே குப்பு குப்புன்னு தண்ணி மேலே வந்துருக்கு.
மேலே கீழே அடிய வெடிச்சிட்டு
அடியிலேருந்து மேலே தண்ணி குப்பு குப்புன்னு மேலே வந்துருக்கு.
ஆஹா.
அதுக்கப்புறம் தான் அந்த அண்ணா அந்த காற்றோட்டால பிள்ளைங்களுக்கு ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு மேலே போய் அங்கே போயிட்டு நம்மள இதில் போயிட்டு நம்மளால்கிட்ட சொல்லியிருக்காங்க, இப்படி தான் மேலே தண்ணி வருது அப்படின்னு சொல்லியும் எல்லாம் கா பார்த்தது அப்பிச்சுங்க சேர்ச்சுக்கு போங்க அப்படின்னு சொன்னோன்னைக்கு அங்கே போயிட்டு ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம்
ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஜோமா நீங்கள்
ம் விடிய விடிய அங்கே தான் இருந்தோம். ஏழு மணிக்கு பிறகு தான் எங்களுக்கு தெரியும் இந்த இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு. நான் நினச்சா தண்ணி தான் வருது அப்படின்ட்டு, மழை பெஞ்சாக்க தண்ணி வரணும்னா தண்ணி தான் வருது அப்படின்ட்டு.
அடிச்சு போயிடும். அடுத்த நாள் நீங்கள் வந்து பார்க்க எவ்வளோ எப்படி இருந்தது?
அடுத்த நாள் பார்க்கல பைத்தியம் முடிஞ்சிச்சு எங்களுக்கு. பார்க்கல இருந்த எல்லாம் வீடுகள்லாம் அந்தந்த வீடுகள்லாம் எங்கே எங்கே இருக்குன்னே ஒரு தெரியாமல் போயிடுச்சு, அடையாளம் இல்லாமல் போயிடுச்சு.
அடையாளம் இல்லாமல் போயிட்டாங்க. இப்போ பாருங்க, இந்த இடத்துல தான் ஒரு பதினாலு குடும்பம் இருந்த வீடு, அவங்க வசிச்சதுக்குரிய அடையாளம் எல்லாம் இந்த இடத்துல தான் இருக்குது. ஆனால் இப்போ அந்த ஒரே ஒரே வீட்டில் சுவர் மட்டும்தான் இருக்குது, மற்றபடி ஒன்றுமே இல்லை. எந்தெந்த பெரிய பாறைகள் அதுக்கு மேலே இருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்படிப்பட்ட மரம் எல்லாம் வந்து இந்த இடங்கள்ல இருந்திருக்கு. ஸோ அப்போ இந்த இடங்கள்ல இருந்து அந்த மரம் எல்லாம் முறிஞ்சி
முன்னாடிச்சு பெரிய ஆரமரம் ஆலமரம் ஒன்று இருந்துச்சு.
ஆ
பெரிய ஆலமரம் இவ்வளோ சைஸ் மாதிரி இருந்துச்சு.
ஆலமரம்
ஆ அந்த ஆலமரம் தான் பனி ரோட்டில் இருந்துச்சு.
ரோட்டில் நடந்துச்சு, இது அந்த அடிச்சு அந்த அளவுக்கு வந்துருக்கு.
இதுலேருந்து அடிச்சுட்டு போயிட்டு
என்ன மோசம், ஒரு கொடூர தாண்டவம்ன்ற.
ம் எப்படியோ ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மாதிரி தூரத்தில் ஒரு அக்கா வந்துருந்தாங்க. அவங்க ஒரு பாபா தான் நாலு மாதம் பாபா இந்த எடுத்தோன்னு சொன்னாங்க.
ஆமாம், இங்கிருந்து அடிச்சுட்டு போய் ரெண்டு கிலோமீட்டர் அங்கே நடந்து பொடி.
அந்த அக்கா வந்திருந்தாங்க பனியை. இந்த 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 பெரிய பாறை ஒன்று இருக்கு, அந்த வீட்டில் அந்த பெரிய பாறை இருக்குது.
ஆ இந்த இருக்கிற வாரம்.
ஆ அந்த பாறையில் அங்கே தான் இருந்துச்சு வீடு ஒன்று.
ஆ
அந்த வீட்டில் நான் சின்ன பொடி அந்த சொன்னேன், அந்த அங்கே போயிட்டு அடிச்சு போயிட்டு இருந்தாரு சொல்லி அவர் வந்து சின்ன பாபா நாலு வயசு பொடி என்னை தூக்கி அட்டல் மேலே இப்படி உட்கார வச்சுட்டு தண்ணி வீட்டுக்கு வராதுன்னு நினச்சி அவர் அட்டலை தூக்கி உட்கார வச்சுட்டு அந்த அக்காவை கொண்டு உள்ளே கொண்டு விட்டுட்டு அந்த பொடியை அவன் அம்மாவோட வீட்டுக்கு போயிருக்காரு மாறி.
ஆமாம். ஆ ஆ
அந்த டைமில் தான் அவரை அடிச்சுட்டு போயிட்டு இங்கிட்ட அந்த பொடியை அங்கே போயிட்டு அடிச்சு போயிட்டு அந்த அக்கா வந்து பண்ணியே இருந்தாங்க ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில். இன்னொரு ஆச்சி அடிப்பாதம் வந்து பதினஞ்சு ரெண்டரை மீட்டர் கிலோமீட்டர் கூட.
அவங்களோட இதில்
ஆ அவரோட கால் பாதமும் இந்த இடுப்பு துண்டுக்கு மேலேயும் இருந்துச்சு.
அவனோட முகம் இதெல்லாம் தெரியல, ஒன்றுமே இல்லை.
முகம்லாம் இல்லை. இல்லை அந்த காலை கண்டு தான் போட்டுச்சு அவங்க ஆச்சி ஆச்சி தான் அப்படின்னு சொல்லி
ஆ எப்படி மதிச்சிங்க?
அந்த கால் பாதத்தில் அடி பாதத்தில் மட்டும் தான் கண்டுபிடிச்சோம்.
அடிப்பாத மதிச்சிங்க. அதில் நீங்களா போய் எடுத்தீங்க பார்த்தீங்களா?
ம் அங்கனே வச்சு அங்கனே போய்ச்சிட்டோம் அதெல்லாம்.
அதில் அடுத்து பதிச்சிட்டீங்க.
ஆ அந்த அந்த அக்காவை மட்டும் எடுத்து அங்கே ரெண்டரை மீட்டர் கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து அங்கேருந்து பெட்டி அடித்து அவங்க வீட்டில் யாரையும் பெட்டி போய்க்கல, சும்மா மண்ணில் சீலையில் சுற்றி சுற்றி தான் போய்ச்சோம்.
ம்
சின்ன பொடியும் ஒருத்தனை நாலு வயசு பொடியால் பலகையில் கிடக்கிற பலகையில் தேடி அதுக்குள்ளே எடுத்து தான் பெட்டி சின்ன பெட்டின்னு அடித்து அதை போய்ச்சோம்.
ம்
இன்னொரு வயசு தாத்தாவை அவரையும் அந்த மாதிரி பெட்டின்னு அடித்து தான் போய்ச்சோம். நாங்களே பெட்டி அடித்து நாங்களே தான் போய்ச்சோம்.
போச்சிங்க
எடுத்து எடுக்க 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 அப்பையும் கொரோனா மத்தியெல்லாம் அவங்களாம் வந்துருந்தாங்க. அவங்களாம் சைன் பண்ணி கொடுக்க கொடுக்க அப்போ போய் நாங்கள் போய்ச்சோம்.
போச்சுக்கிட்டீங்க
ம் போய்ச்சிட்டு அந்த அக்கா மட்டும் தான் அங்கேருந்து புது பெட்டின்னு எடுத்துகிட்டு வந்து அங்கே ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்துலேருந்து இங்கே கொண்டாந்து போய்ச்சோம்.
போச்சிங்க.
நான் மையம் போய்க்கல எல்லாத்தையும் மையம் போய்க்கல சரியாக ஏழு மணி தான் இந்த டைம். அந்த லயம் போன டைம் தான் எல்லாத்தையும் புதைச்சோம்.
அடுத்த நாள்
அந்த டைம் தான் எங்களுக்கும் பேலன்ஸ் ஆகுச்சு. என்கிட்ட எல்லாத்தையும் எடுக்க எடுக்க நாங்கள் வெளில நான் எடுத்தோம்.
சரியா வந்துச்சு.
ஆனால் அந்த டைமே தான் எங்களுக்கு செட் ஆகுச்சு.
அப்போ எத்தனை உடல்களை வந்து ஒருமிக்க புதைச்சிங்க?
எல்லாம் வச்சுருக்கோம். இப்போதைக்கு பன்னெண்டு போய் வச்சுருக்கோம். ஒன்று எடுக்க இல்லாமல் இருக்குது.
ஒரே நாள்லையா புதைச்சிங்க பன்னெண்டு உடலையும்?
இல்லை இல்லை முதல் அன்றைக்கு எடுத்தோம், ஒரு ஒன்று எடுத்தோம்.
ம் ம்
இல்லை ஆமாம் ஒன்று தான் எடுத்தோம் முதல் அன்றைக்கு. ஒன்று இல்லை நாலு எடுத்தோம் முதல் அன்றைக்கு.
இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது சரியானே?
இருபத்தி ஏழு நாங்கள் எடுத்தோம். இருபத்தொம்போது இருபத்தொம்போது தான் மழை கொஞ்சம் குறைஞ்சி தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சி.
இருபத்தொம்பது எடுத்தீங்க.
அப்போ எங்களுக்கு வரையில அது ஓலத்துக்குமா இறங்குனுச்சு.
ஆ
கறங்கி கா பாதி பேர்த்துக்கு காயம் இப்படிலாம் பட்டிருந்தோம்.
ஆ ஆ
அதெல்லாம் நாங்கள்லாம் இதாக இருக்கிறாம எங்கள் கஷ்டத்தை நாங்கள் கஷ்டத்தை பார்க்காம வந்து எடுத்தோம்.
எடுத்தீங்க.
எடுத்து இதாக்கிட்டோம். நாங்களே தான் எல்லாம் செஞ்சுக்கிட்டோம்.
அந்த இடத்துல வந்து இதில் எடுத்த அந்த அஞ்சு உடல்கள் வந்து புதைச்சிருக்காங்களாம். அந்த இது இருக்காம அதை நான் காட்டுறேன். இதுக்கு முதல்ல பாருங்க, இதில் இந்த இதுக்கு இது மட்டத்துக்கு மேலே இது மட்டத்துக்கு வந்து ஃபுல்லாக கல் இருந்திருக்கு, அப்படியே உடைஞ்சிட்டு வந்திருக்கு. இது அங்கெல்லாம் போயிடல என்னென்ன போயிடல போயிடலாம்.
போகணும் போகலாம், மேலே போகணும்.
எவ்வளோ தூரத்துக்கு போய் பார்க்கலாம்? இன்னும் போகணும் தானே.
இன்னும் மேலே போகணும். ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் மாதிரி தூரத்துக்கு போகணும் மேலே.
ஐயோ, இந்த இந்த பாறையெல்லாம் இனி அடுத்த அடுத்த தண்ணி வந்து அடிச்சிட்டு வந்துடும் அப்படி நினைக்கிறேன். ஸோ நம்ம இதுக்கு அங்கே போக தேவையில்லை, சேஃபும் இல்லை இதுக்கு அங்கே போகிறது. அப்படியே வந்து நாங்கள் கீழே இறங்கி போய் காட்டுறோம்.
நம்ம போகிறது மேலே போக வேணான்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆ போகக்கூடாதுன்னு சொல்லிங்க.
ஆ மேலே போக வேணான்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆ கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்தீங்களா மேலே?
நாங்கள் மேலே போயிட்டு பார்த்தோம்.
எப்படி இருக்குது
மேலே வந்து ஒரு கிரவுண்டு மாதிரி தான் இருக்குது. மேலே வந்து தண்ணி வந்து அடித்து அடித்து கல்லெல்லாம் தொடுக்கிக்கிட்டு தான் இருக்குது.
இந்த தண்ணி? எங்கேருந்து வருது? இந்த உச்சத்துலேருந்து வருது.
இதுவும் தண்ணி இங்கே சின்ன காணூன் இருக்குது.
ஆ ஆ ஆ
இந்த தண்ணி வர்றது இங்கே சின்ன கான். மேலெல்லாம் தண்ணி எங்கேயுமே இல்லை. ஒரு குளம் கூட இல்லை மேலே தண்ணி வர்றதுக்கு.
ஆ அதான்.
மேலே அந்த பெரிய பெரிய கல்லுக்கு அப்படி இப்படி தான் இருக்குது. இந்த கல்லெல்லாம் தள்ளிக்கிட்டு தான் போயிருக்கு. இந்த கல் இருந்துச்சு இங்கேனே இந்த பிடிச்ச தூர் இருக்கு.
ஆ இது அந்த அந்த பெரிய இல்லை இந்த
ஆ அது இருந்துச்சு இங்கேனே. மேலே தண்ணி வந்து இந்த கல் அதெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு அந்த கல் அங்கிட்டு சாஞ்சிருக்கு.
இது இந்த வைக்கிற பெரிய பாறையா?
ஆ
இதுல இருந்து அந்த பாறை.
ஆ இந்த இந்த இங்கேன இருந்துச்சு. இந்த இங்கே இந்த புளிச்ச தூர் இருக்கு.
ஓ, அந்த பாறை தள்ளிட்டு போகிற அளவுக்கு வந்திருக்குண்டா எவ்வளவு மோசமாக வந்திருக்குமன்றதை யோசிச்சு பாருங்க உண்மையிலேயே வந்து.
ஆ தாங்க.
ஸோ இதுதான் இப்போ இருக்கிற காட்சி. மிஞ்சிருக்கிற அந்த ஒரு வீட்டு சிவர் மட்டும்தான். மிச்ச பதிமூன்று வீடுகள்ற தடயமே இல்லை, அது மட்டும்தான் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ இதில் நிற்கிறது சேஃப் இல்லை. நாங்கள் வந்து போக போகிறோம். இப்போ நீங்கள் வந்து என்ன ஒரு கதையாக சொல்லி கொண்டிருக்கிறீங்க நாங்கள் கேட்க கேட்க. ஆனால் இந்த இடத்துல இருந்து நீங்கள் ஒன்றை பார்த்து அதை அனுபவிச்சு அதை நான் உடுக்கைக்குள்ளே வந்து எப்படி
நாங்கள் சாவை கண்ணில் கண்டோம்.
கண் இல்லைங்க
சா சாவுன்னா இனி எங்களுக்கு பயம் இல்லை, அப்படி தான் இருக்கும்.
ம் கண்ணில் கண்டீங்க.
சாவை கண்ணில் கண்டோம்.
நீங்கள் அந்த இடத்துல வந்து நின்று பார்க்கக்குள்ள எப்படி அடிச்சுட்டு போய் கொண்டிருந்தது?
அவன் வந்து அந்த சொல்லிக்கல அளவு தான் லயத்தை மூடிடுச்சு தண்ணி. தண்ணி கல் வந்து ஆ அங்கேருந்து பார்க்கல.
நீங்கள் பார்த்தீங்களா கண்ணால்? ம்
ஆனால் அடுத்த நாள் காலைல தான் எங்களுக்கு தெரியும் லயம் இல்லைன்னு சொல்லி.
இதே இல்லைண்டு.
ஆனால் த கல் வந்து இப்போ இந்த தட்ட தட்டுன்னு சத்தம். ஆனால் அந்த கல்லெல்லாம் இங்கிட்டு வந்ததுக்கும் நாங்கள் நினச்சி பார்க்கல. தண்ணி வந்த மாதிரி நான் நினச்சேன் வீட்டுக்காரர்களுக்கு தண்ணி அப்படி போயிட்டு அப்படி எல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கத்துற சத்தமும் கேட்க நான் நினச்சோம். ஒரு அண்ணா வந்தார். அவர் அந்த அண்ணா மட்டும் தான் பயப்படாமல் வந்தார். மொத்த மொத்தம் அந்த தண்ணி வர்றதுலேயும் ஓசை கட்டிட்டு தனியாக வந்தார். அவர் மட்டும் தான் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க எல்லாத்துக்கும் தண்ணி குடிக்கிறதுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவர் தான் வந்த வந்தார் அங்கிட்டு. அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாங்க எல்லாம்.
அதாவது இந்த நடுவால் வந்து அப்படி அடித்து தண்ணி பிரிக்கிட்டு போயிட்டு இந்த பக்கம் தான் அண்ணாக்கள வீடு. அதுலேருந்து ஒரு வீடு மட்டும் அந்த இதுல இருந்தது கொஞ்சம் சேஃபாக இருக்குது. அதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலில் தான் கொஞ்சம் பேர் அந்த நேரத்தோடய போனவங்க இருந்திருக்காங்க. இதில் திடீரென்று வந்தப்போ வந்து தப்பே இல்லாமல் அந்த இதில் இந்த இதில் சேர்ச்சி இருக்காங்க இந்த வீட்டுக்கு அங்கால. ஸோ அந்த சேர்ச்சியில் இருந்திருக்காங்க. அப்போ தான் தண்ணி வேகமாக வந்து கொண்டு இருக்கக்குள்ளே ஒன்றும் செய்ய இல்லாமல் இருக்கக்குள்ளே ஒருத்தருமே போகிறதுக்கு பயப்படுவாங்க. ஸோ யாருமே வர மாட்டாங்க. அப்போ அந்த டைமில் ஒரு அண்ணா வந்து அவங்களுக்கு தண்ணி அதெல்லாம் கொடுத்துட்டு பார்த்துட்டு போயிருக்காங்க. ஆனால் அப்போ கூட உயிரை கையில் பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இதே மாதிரி வந்த பாறை இன்னும் பெருசாக வந்துருந்தா அந்த சேர்ச்சும் சரி என்ன ஏதோ ஒரு கடவுளோட ஆசீர்வாதத்தால் அந்த சேர்ச் மட்டும் கூட இல்லை.
ஓ கடவுள் ஆசீர்வாதம்.
பாருங்கள் எவ்வளோ ஒரு அதிசயம் மட்டும் பாருங்க. அந்த சேர்ச் மட்டும் ஒன்றும் நடக்கலை, மற்ற தண்ணியே வரல, மற்ற எல்லாமே வந்து உடைஞ்சிருக்கு.
சேச்சிலுக்கும் ஒரு சொட்டு தண்ணி வரல, தண்ணி வரல.
அந்த சேர்ச் மட்டும்.
ம் ஆ
அந்த சேர்ச்சுக்குள்ளே தான் எத்தனை பேர் என்ன இருந்தாங்க?
சேச்சிலுக்கு இருந்தாங்க ஏழு பேர் மாதிரி.
ஏழு பேர். அந்த ஏழு பேர் உயிரையும் காப்பாற்றினா அந்த சேர்ச்சனை.
ம்.